அருட்திரு கணங்களது ஆர்ப்பரித்து நிற்கும் அற்புத சிவமகா வாலை சித்த பிரபஞ்ச நாளிகை வேளையாய் விளங்கும் இவ்வேளைதனில் ஆசிகனை ஔவையாம். அருட்திரு தணிகை நிலை கொண்ட தலமதில் ஏற்றமுடன் அவ்வேல் நிலை உயர்ந்து நிற்கும் அற்புத பிரபஞ்ச மகா சபைதனில் உயர்கால நிலையாய் உத்தம உன்னத கால நிலையாய் உயர்ந்தோங்கி நிற்கும் நல்வேளைதனில் பிரபஞ்ச மகா நிலை கொண்ட சிவசபை ஆசான் சிவமகா வாலை சித்தனுக்கு நல்லாசிகள் அவ்வை வழங்கி மகிழ்கின்றோம். உயர்கணங்களது அருள் கூச்சலிடும் அற்புத சுபவேளை நல்பகிர்வு விழாதனை நோக்கிய தன் நிலைதனை கொண்டு செலுத்துகின்ற ஏற்றமுடன் உயர்கணங்களெல்லாம் நற்தவம் புரிந்து நற்தனம் புரிந்து நிற்கும் அற்புத இவ்வேளைதனில் அப்பகிர்வு விழாதனை எதிர்நோக்கிய சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். அவன் கரமதிலிருந்தென்றுரைக்கின்றோம். ஏக நிலை காணும் வேளைதனில் அநேக நிலைகளை தனக்குள் கண்டு அவ்வநேக நிலைகளின் ஒட்டுமொத்த தவப்பெரும் பேராற்றலாய்க் கண்ட சிவமகா வாலை நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்றி அந்நிலைக்குள்ளிருந்து யுகமாற்ற நிகழ்வுதனை அருள் இறை சாட்சியாய் வழங்கும் அவ்விறை சாட்சி என்னும் நிலைதனை சபைதனிலிருந்து வழங்கும் சித்தனே. அப்பகிர்வு விழாதனை எதிர்நோக்கிய கணமது உள்நிற்க யாம் உயராசிகள் அக்கணங்கள் நிலை கொண்ட ஒட்டுமொத்த பேராற்றலாய் வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை. நித்திய நல் பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதாசிகளை வாங்கி தேக்கி நிற்கும் அற்புத சித்தனே. அத்தேக்க நிலை கொண்ட சபைதனில் தயக்க நிலையில்லா சரணாகதி நிலைதனை வழங்கும் சீடர்கள் யாவருக்கும் அத்தேக்க நிலைக்குள் அருள்தவம் காணும் புண்ணியம் என்றுரைக்கின்றோம் அவ்வை. ஆதிசிவ சோலைதனிலிருந்து அற்புத நிலை கொண்ட சித்த தேவகணங்கள் புறப்பட தயார் நிலை கொண்டு அத்தவ நிலையின் ஆற்றலை மேலும் பெருக்கெடுத்து அமர்ந்திருக்கின்ற அற்புத வேலைதனில் அருள் நிகழ்வாய் வண்டல்வனம் மாநகர் முழுவதும் இருந்து புறப்படுகின்ற அற்புத கணங்கள், காவல் நிலை கொண்ட கணங்கள் யாவும் தன் அதீத ஆர்ப்பரிக்கும் அற்புத சிவநாத ஓசைகளை தாங்கி நிற்கும் காட்சியது மிளிர்ந்து நிற்கின்ற வேலையென்று உரைக்கின்றோம் ஔவை. அருட்தமிழ் புலவர் நிலைகளெல்லாம், அருட்தமிழ் கணங்களெல்லாம் ஏற்றமுடன் பண்பாடி பண் இசைத்து நிற்கின்றன என்று கூறுகின்றோம் ஔவை. ஏற்றமுடன் மெருகேற்றி நிற்கின்ற சிவமகா வாலை சித்த கானமது ஒலிக்கின்ற வேளையதில் பிரபஞ்சத்தில் இருக்கின்ற கர்ம நிலைகள் வேறறுக்கப்படுகின்றன. அது வேறு அறுக்கப்பட்டு மற்ற தள நிலைகளுக்குள் சென்றது தங்கி விடாது. அது பிரபஞ்சம் விட்டு அகலப்படுகின்றன, அகற்றப்படுகின்றன என்று உரைக்கின்றோம் ஔவை. ஏற்றமுடன் உயர் இறை நிலை கொண்ட கணங்களின் பெருவிழா அதனை காண நிற்கும் சீடர்களே, காண நிற்கின்ற பிரபஞ்சமே, வாழ்த்துகின்றோம். சித்தன் உள்ளிட்ட சீடர்கள் யாவரையும் ஔவை வாழ்த்தி மகிழ்ந்து அமர்கின்றோம் பிரம்ம நாழிகை பொழுதென்னும் சுப நிகழ்வில் சித்தனே.